இந்தியாவுடைய கேபிட்டல். சோழா கேபிட்டல்
இல்ல இல்ல அடுத்த வாரம் பண்ணிடலாம்.
சோழர் சோழர்.
சோழாஸ்.
தஞ்சாவூர்.
சோழாஸ்க்கு வந்து சரி.
தஞ்சாவூர்.
சேராசுக்கு
சென்னையா? திருநெல்வேலி. சிவகங்கை.
சொல்லு. பாண்டியாஸ்க்கு,
மதுரை.
பல்லவாஸ்க்கு.
காஞ்சிபுரம்.
Okay, good. Hoysala, Hoysala capital
Odisha.
இப்போ இப்போ ஒரு ஒண்ணு,
Hoysala,
மதுரா.
ஏ இரு இரு ஒரே ஒண்ணு சொல்றேன். ஒய் ஏ லிசன் லிசன் here.
அரிக்கமேடு.
Sir கேட்கிற கொஸ்டினை எதோட கனெக்ட் பண்ண போறாருன்றது கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும்.
இப்படியே வச்சுட்டு உக்காந்து.
Hoysala capital.
Hoysala, ஒய்சாலான்னு ஒசூர்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த சந்திரசூடேஸ்வரர்.
ஆ, சந்திர சூடேஸ்வரர் மலையை கட்டினவர் யாரு?
Very good, very good.
ஹொய்சாலம்.
ஒய்சால மன்னரா?
வாடா இங்க உட்காந்து சொல்றேன், ஆன்சர் சொல்றேன். வாடா.
இப்ப கவனி, அதாவது சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்தாங்க இல்லையா? அது மாதிரி வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு,
யாருண்ணா
Thousand two hundred
ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி
ஒரு ரெண்டு போட்டு
thousand two nine six
ஆறாம் ஆண்டு வந்து இங்க சூழ்நிலைக்கு வந்து சோழர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருந்தாங்க. அந்த சோழர்கள் வந்து ஒரு சில உள்நாட்டு கலவரத்தினால வந்து அவங்களால வந்து ஆட்சியை வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியல. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, ஒய்சாளர்கள் வந்து தலையெடுக்கிறாங்க. அப்போ வட தமிழகத்தை மொத்தம் வந்து ஒய்சாளர்கள் வந்து ஆக்குபை பண்ணிக்கிறாங்க.
capture பண்றோம்.
ஆக்குபை பண்ணிட்டு அவங்களுடைய தலைநகர் வந்து கண்ணனூர். இன்னைக்கு திருச்சி இருக்கு இல்லையா, திருச்சி சமயபுரம். அந்த திருச்சியில இருக்கக்கூடிய சமயபுரம் தான் வந்து கண்ணனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணனூரை வந்து தலைநகரா வச்சு ஒய்சாளர்கள் வந்து ஆட்சி புரியுறாங்க. அவங்களுடைய தலைநகர் எது? கண்ணனூர். அப்ப கண்ணனூர்ல ஆட்சி புரியுறப்போ அந்த ஒய்சால மன்னனுடைய மன்னனுக்கு வந்து இரண்டு குழந்தைகள். அந்த இரண்டு குழந்தைகளுக்கு வந்து ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லாதனால என்ன பண்றாங்க, நிலத்தை வந்து பிரிக்கிற மாதிரி ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னா அஞ்சு ஏக்கர் பிரிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி என்ன பண்ணாங்க, ஆட்சி பகுதியை இரண்டா பிரிக்கிறாங்க.
வணக்கண்ணா.
அப்படி இரண்டா பிரிக்கிறப்போ இரண்டு தலைநகர் இருக்கு. ஒண்ணு வந்து கண்ணனூர், சமயபுரம் சொல்றோம் இல்லையா, அந்த சமயபுரம் ஒரு தலைநகர். அதே மாதிரி இங்க இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து சின்ன கொத்தூர்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த நேரத்துல வந்து என்ன சொன்னாங்க, இதை வந்து தேவ குந்தாணி, அலே குந்தாணி அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன, இதனுடைய பேர் என்ன? தேவ குந்தாணி இல்லைன்னா அலே குந்தாணி. அலேன்றது வந்து கன்னட வார்த்தை. அலேன்னா என்னன்னா கன்னடத்துல
பழசு.
பழசு.
பழசு பழசு.
ஆச்சா, அப்ப பழைய குந்தாணி இல்லைன்னா தேவ குந்தாணின்னாங்க. இந்த தேவ குந்தாணியை வந்து தலைநகராக கொண்டு ஆட்சி புரியுறாங்க. எப்போ? ஆயிரத்தி முன்னூத்தி சில்லறையில. அப்ப ஆயிரத்தி முன்னூத்தி சில்லறையில ஆட்சி செய்யறப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, இங்க வந்து தலைநகரத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. தலைநகரத்தை ஏற்படுத்தி இங்க வந்து என்ன பண்றாங்க, கோட்டைகள் எல்லாம் கட்டுறாங்க. அதே மாதிரி கோயில் கட்டுறாங்க. இப்ப இது வந்து கோயில். இந்த கோயிலுடைய பெயர் வந்து இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குந்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கோயில் வந்து இங்க இருக்கிறவங்க வச்சுக்கிற பேர் குந்தீஸ்வரர். ஆனா இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுல இந்த கோயிலுடைய பெயர் வந்து காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில்.
காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில் தான் அந்த கல்வெட்டுல இருக்கு. ஆனா மொத்தத்துல வந்து இது யாருடைய காலத்துல கட்டப்பட்டது? ஹொய்சால மன்னர்களுடைய காலத்துல இது கட்டப்பட்டது. இந்த கோயில் மட்டும் இல்ல, இந்த கோயிலை சுற்றி பக்கத்துல ஒரு பில்டிங் இருக்கு. அது என்ன தெரியுமா? அது வந்து நாட்டியசாலை.
நாட்டிய சார் மேடை, நாட்டிய மேடை.
அது என்னது? நாட்டியசாலை. இப்ப கோயில் திருவிழா நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இப்ப இப்ப நாமெல்லாம் என்ன பாக்குறோம்?
அங்க போய் டான்ஸ் ஆடுவோம்.
இப்ப நாமெல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் பாக்குறோம், கரகாட்டம் பாக்குறோம், இந்த மாதிரி எல்லாம் பாக்குறோம் இல்லையா? ஆனா அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்க? பரதநாட்டியம். பரதநாட்டியம் வந்து அரங்கேற்றம் பண்ணுவாங்க மன்னர்கள் காலத்துல. இந்த மாதிரி திறமையானவங்க எல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய இடம் வந்து கோயில்களா இருந்தது அந்த காலத்துல. இப்ப இந்த இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இந்த கோயில் வந்து இந்த பக்கம் வந்து என்ட்ரன்ஸ். ஒரு பத்தாண்டு காலம் வந்து இவங்க வந்து இருக்காங்க. மேல வந்து கோட்டை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இது சுத்திலும் வந்து கோட்டை காம்பவுண்ட் எல்லாம் கட்டிருக்காங்க. அது மேல வந்து அந்த இடிபாடுகள் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம வர்ற இடத்துல வந்து நடுசாலைன்னு இருந்தது இல்லையா ஒரு ஊரு. அந்த நடுசாலைன்றது வந்து அந்த ஊர் பேர் வந்து நடனசாலை. அந்த ஊர் பேர் என்ன? நடனசாலை. நடனம் ஆடுறதுக்காகவே அது ஏற்படுத்தப்பட்ட இடம். அங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்கு. அது வந்து இவங்களுடைய காலத்துல, ஹொய்சாளருடைய காலத்துல கட்டப்பட்ட கோயில் தான். ஆச்சா, அப்போ இந்த கோயில் வந்து கட்டி எத்தனை வருஷம் ஆகுதுன்னா சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாகுது. எத்தனை ஆண்டுகள் ஆகுது? எழுநூறு ஆண்டுகள் ஆகுது இந்த கோயில் கட்டி. யாருடைய காலத்துல கட்டினாங்க? ஹொய்சால மன்னர்களுடைய காலத்துல கட்டினாங்க. அதுக்கடுத்து இது கட்டிட்டே இருக்காங்க. கட்டிட்டே இருக்கிறப்ப என்னங்கன்னா இந்த சோழர்கள் பிரச்சனை, அதுக்கடுத்து வந்து இவங்களுடைய தலை, இவங்க வந்து இந்த ஹொய்சாலுடைய இது வந்து பேலூர் அளபேடு எல்லாம் இருக்கு இல்லைங்களா கர்நாடகாவில, அந்த பேலூர் அளபேடு வெளியே வந்து பரவி இருக்கு. இப்ப அங்கெல்லாம் போய் பார்த்தோம்னா அந்த பேலூர் அளபேடுல இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் யார் கட்டினாங்கன்னா ஹொய்சாளர்கள் தான் கட்டினாங்க. இப்ப கர்நாடகா பூரா அந்த ஹொய்சாளுடைய கண்ட்ரோல் இருந்தது. இன்னைக்கும் போய் பார்த்தோம்னா மைசூர்ல இருந்து வரக்கூடிய இடத்துல வந்து நஞ்சன்புரா அப்படின்னு ஒரு கோயில் எல்லாம் இருக்குது.
நஞ்சங்கோடு.
நஞ்சன்கூடு இல்லைங்க, நரசிம்மபுராவோ ஏதோ நரசிம் நானு
என்ன என்ன சொல்ற? சோமநாத் பிரபு சார்,
சுவாமிநாதபுரம். இந்த சுவாமிநாதபுரம்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த சுவாமிநாதபுரம் கோயில் எல்லாம் யாரு கட்டினதுன்னா இந்த ஹொய்சாளர்கள் காலத்துல வந்து கட்டப்பட்ட கோயில். இப்ப சிற்ப வேலைகள் எல்லாம் பார்க்கணும்னா அங்க போனா கண்டிப்பா இவங்களுடைய ஆட்சி காலத்துடைய இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும்.
யுனெஸ்கோ சார்.
கடைசியில் வந்து பத்து வருஷம் ஆட்சி செய்யறாங்க. பத்து வருஷம் ஆட்சி செஞ்சது என்னாச்சுன்னா அவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒற்றுமையா போயிடுறாங்க. ஒற்றுமையா போனதுனா என்ன பண்ணாங்க, இரண்டு தலைநகரம் இருந்தது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியெல்லாம் தலைநகரத்தை வந்து என்ன பண்றாங்க, திருப்பி வந்து கண்ணனூரே போயிடுறாங்க, சமயபுரமே போயிடுறாங்க.
திருச்சி
அதுக்கடுத்தது இங்க வந்து அவங்க வந்து நிர்மாணிச்சாங்க இல்லையா இந்த கோட்டைகள் கோயில்கள் எல்லாம் வந்து பாதி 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 அப்படி அப்படியே விட்டு போயிட்டாங்க. எதுவுமே வந்து என்னாச்சு, எதுவுமே வந்து நிறைவு பெறல, முற்று பெறல, பாதி பாதியே விட்டு போயிட்டாங்க.
போயிட்டு வந்தோம்.
இன்னைக்கு அதனாலதான் வந்து என்னன்னு கேட்டா இதெல்லாம் இடிபாடுகள்ல வந்து இந்த மாதிரி இருக்கு. இப்போ இது வந்து எத்தனை வருஷம் ஆகுதுன்னா கட்டி எழுநூறு ஆண்டுகள் ஆகுது. எத்தனை ஆண்டுகள் ஆகுது? எழுநூறு ஆண்டுகள் ஆகுது. இந்த கோயிலுடைய பெயர் என்ன தெரியுமா? ஏகாம்பரநாதர் கோயில். என்ன கோயில்?
அது அது
அதை
ஏகாம்பரநாதர் கோயில். எதுப்பா?
அது இல்லடா, அது சும்மா
விட்டுறாதீங்க, ஏதோ அது சும்மா
எல்லாம் ஒண்ணுதான்.
அவங்க கேலண்டர்
ஓகேவா?
கேலண்டர் காமிக்கிறேன்.
தெரியுதா? இப்ப இப்ப இந்த கோயிலை பத்தி ஏதாவது டவுட் இருக்கா உனக்கு? என்ன
அப்பயே இந்த சிமெண்ட்ல யூஸ் பண்ணாங்க.
சிமெண்ட் வந்து இப்ப என்னாச்சுன்னாக்கல, இப்ப அந்த மாதிரி பால் அடைஞ்சு போயிருந்தது. இப்ப பால் அடைஞ்சு போனது வந்து இப்ப நாலு வருஷமா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஊர்ல இருக்கக்கூடியவங்க, ஊர்ல இருக்காங்களே நிறைய பேரு, அவங்களெல்லாம் வந்து இந்த கோயிலை வந்து புனரமைப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு
அங்கேயே இருக்கிறாரு தலைவர், அங்கேயே இருக்கிறாரு பாருண்ணா.
அவரோட தலைவர் அவர் தான்.
சில தொண்டுள்ளம் கொண்ட மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இப்ப என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி இருந்ததை வந்து இப்ப அங்கங்க எடுத்து செஞ்சு பண்ணி ஜேசிபி எல்லாம் இருக்கு இல்லையா, திறனெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு திருப்பி வந்து எல்லாம் கரெக்டா இதெல்லாம் நிறுத்தி செஞ்சு பண்ணி ரீபுல்ட் பண்ணிருக்காங்க. பழமை மாறாம, பழமை மாறினா அந்த கோயிலுக்கு வந்து மரியாதை இருக்காது இல்லையா? இப்ப அதால வந்து என்ன ஆகுது, இப்ப நம்முடைய கை இருக்கு, இந்த கையை வந்து வெட்டி எடுத்துட்டு இதுல வேற கை வச்சா நல்லா இருக்குமா? இப்ப இந்த கை உடைஞ்சு போச்சு, இந்த கை உடைஞ்சா என்ன பண்ணணும், நம்ம கத்து போட்டு செஞ்சு இந்த கையை தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதை விட்டுட்டு இந்த கையை உடைச்சிட்டு வேற கை மாத்தினா நல்லா இருக்குமா? பழமை வந்து மாறிடுச்சுனாக்கள் இதுக்கு மரியாதை இருக்காது. அதே மாதிரிதான் இந்த கோயில் என்ன பண்ணாங்க, பழமை மாறாம அதை வந்து ரீபில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல இருக்கிறவங்களுடைய ஒத்துமை. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இது கோயில் எல்லாம் முடிஞ்சு காம்பவுண்ட் போட்டு செஞ்சு பண்ணி அழகா சூப்பரா பண்ணியிருப்பாங்க.
இப்பதான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒய்சாலா மன்னர்கள் தான் எங்க வந்தாங்க? ஒசூருக்கு வந்தாங்க. இங்க ஆட்சி பரிபாலனம் பண்ண முடியல, இங்க இருந்துட்டு ஒசூரையும் பெங்களூர் கிட்டையும் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல அந்த நாட்டைன்னுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அங்க வந்தாங்க. ராமநாயக்கன் ஏரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்க இருக்கு?
பிஜேபி பார்க் பக்கத்துல.
எங்க
பிஜேபி பார்க் போட்டா
ஒசூர்லன்னு சொல்றா.
கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அதை சுத்தி நம்ம ஜான் பாஸ்கோ ஸ்கூல்ல ஹாஸ்பிட்டல் இருக்கு, சப் கலெக்டர் ஆபீஸ் இருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்க லேக் இருக்கு இல்லையா, அது பேர் என்ன?
ராமநாயக்கநேரி.
ராமநாயக்கம். இவர் இவர் கட்டினது தான். இவர் தான் இங்கிருந்து நாட்டை வந்து மாத்துறாரு, ஹெட் குவார்டருக்கு மாத்துறாரு. ஒரு வில்லேஜ்ல இருந்து நம்மளால பண்ண முடியல இந்த ஏரியால இருந்து எங்க மாறுறாரு? ஒசூருக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. ஒசூருக்கு ஷிஃப்ட் பண்ணி தான் ராமநாயக்கன் ஏரி. அதே போல தர்கா கிட்ட உங்க டைட்டான் கம்பெனி இருக்கு தெரியுமா? வாட்ச் கம்பெனி இருக்கு தெரியுமா? போற வழியில ஒரு ஏரி இருக்கு தெரியுமா? அந்த ரெண்டு ஏரியும் உருவாக்குனவங்க ஒய்சாலா. ஒய்சாலா கிங் தான் உருவாக்குறாங்க. எதுக்கு உருவாக்குறாங்கன்னா விவசாயம் செய்யறதுக்கு உருவாக்குறாங்க. புரியுதா? பல ஆயிரக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து ஒய்சாலா மன்னர்களாக உருவாக்கப்பட்டது.
இது என்ன இது? இது என்ன இது?
கல்லு.
இதுக்கு பேர் என்ன சொன்ன? செங்கல். ஏன் செங்கல்னு சொல்றது? இதுக்கு பேரு செங்கல்னு சொல்றோம் இல்லையா? செங்கல் செம்புனால செஞ்சதுனால இது செங்கல்னு சொல்றோம். இது இது கல்லா?
செங்கல்
நல்லா பாரு. அதாவது இப்ப ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாம செய்யக்கூடிய செங்கல் இந்த மாதிரி. ஆனா இது வந்து எத்தனை வருஷம் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட எழுநூறு வருஷத்துக்கு முன்ன கட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட கல் இது.
கல்லு
எழுநூறு வருஷத்துக்கு முந்தைய கல் இது. இது செங்கல் தான், கருங்கல் கிடையாது. இது செங்கல். இப்ப இதுக்கு முன்ன ஆயிரம் வருஷத்துக்கு கல் இருக்கு செங்கல். அந்த ஆயிரம் வருஷத்துக்கு கல் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
பண்ண முடியல அந்த நாட்டான்னுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அங்க வந்தாங்க. ராமநாயக்கன் ஏரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்க இருக்கு?
பிஜேபி பார்க் பக்கத்துல.
எங்க
பிஜேபி பார்க்
கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அதை சுத்தி நம்ம ஜான் பாஸ்கர் ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, சப் கலெக்டர் ஆபீஸ் இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க லேக் இருக்கு இல்லையா, அது பேர் என்ன? ராமநாயக்கம். இவர் இவர் கட்டினது தான். இவர் தான் இங்கிருந்து நாட்டை வந்து மாத்துறாரு, ஹெட் குவார்டருக்கு மாத்துறாரு. ஒரு வில்லேஜ்ல இருந்து நம்மளால பண்ண முடியல இந்த ஏரியால இருந்து எங்க மாறுறாரு? ஒசூருக்கு ஷிஃப்ட் பண்றாங்க. ஒசூருக்கு ஷிஃப்ட் பண்ணி தான் ராமநாயக்கன் ஏரி. அதே போல தர்கா கிட்ட உங்க டைட்டான் கம்பெனி இருக்கு தெரியுமா, வாட்ச் கம்பெனி இருக்கு தெரியுமா, போற வழியில ஒரு ஏரி இருக்கு தெரியுமா, அந்த ரெண்டு ஏரியும் உருவாக்குனாங்க ஹொய்சாலா. ஹொய்சாலா தான் உருவாக்குறாங்க. எதுக்கு உருவாக்குறாங்கன்னா விவசாயம் செய்யறதுக்கு உருவாக்குறாங்க. புரியுதா? பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து ஹொய்சாலா மன்னர்களாக உருவாக்கப்பட்டது.
இது என்ன இது? இது என்ன இது? இது பேர் என்ன சொன்னேன்? செங்கல். ஏன் செங்கல்னு சொல்றது? இதுக்கு பேரு
அகப்பா இருந்தா செங்கல்.
செங்கல்னு சொல்றோம் இல்லையா? செங்கல் செம்மண்ணால செஞ்சதுனால இது செங்கல்னு சொல்றோம். இது இது கல்லா? அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இந்த கல்லெல்லாம். காரணம் என்னன்னு கேட்டா, இந்த கல் வந்து எப்படி கிடைச்சதுன்னா, மேல வந்து மேல இப்போ நாம தரையில மோல்டு போடுறோம் இல்லையா, மோல்டு போட்டு சிப்ஸ் இழுப்போம். ஆனா அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேல இந்த கல்லை பதிச்சுட்டு கல்லுக்கு மேல வந்து தண்ணி இறங்கக்கூடாதுன்றதுக்கோசரம் இந்த கல்லை வச்சு மேல வந்து சுண்ணாம்பு சுண்ணாம்பு சாந்தை வந்து மெழுகிருவாங்க.
இதை பாருங்க,
இப்ப மேல இருக்கக்கூடியது வந்து தண்ணி இறங்கி தண்ணி இறங்கி வந்து எல்லாம் வந்து கோயில் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அது மேல இருக்கக்கூடிய தரையெல்லாம் எடுக்கிறப்போ இந்த கல் வந்து எடுக்கப்பட்டது. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கல் வந்து மேல பதிச்சு அதுக்கு மேல சுண்ணாம்பு கலவை வந்து போட்டிருந்தாங்க.
அந்த கல்லை தான் எடுத்து அங்க போட்டு வச்சிருக்காங்க.
அந்த கல்லு தான் எடுத்து அங்க போட்டு வச்சிருந்தாங்க. ஓகேவா?
பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
ம் ம்
மூணு மணி. சரி, இப்போ அங்கே ஒருத்தன் இதில் கேட்டீங்க இல்லையா, கல்திட்டை பார்க்குறப்ப காலத்தை எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்கன்ட்டு. நம்மளுக்கு இங்கே கோயிலை பொறுத்த வரைக்கும் கல்வெட்டுகள், நீங்கள் இன்ஸ்கிரிப்ஷன் சொல்கிறீங்க இல்லையா, கல்வெட்டுகள். அந்த கல்வெட்டுகளே இந்த கோயிலில் இல்லைன்னா ஸ்ட்ரக்சர் எப்படி செஞ்சுருக்கான், சிலைகள் அமைப்பு, தூண்களோட அமைப்பு. சரி, இப்படி இல்லாத அதுவும் சரியா இல்லைன்னா அந்த மாதிரி செங்கல் கிடைச்சிச்சுன்னா அது பதிமூணாம் நூற்றாண்டு, அதாவது எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி. சங்கம் பீரியட் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும். கீழடியில் எடுத்தாங்க இல்லையா, கீழடி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணகிரியில நிறைய இடத்துல எடுத்துக்கிறோம் அந்த செங்கல். அந்த செங்கல் சைஸ் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் அனுப்புகிறோம். அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோம்னா, ஒரு கல்வெட்டை எப்படி படி எடுக்கிறதுன்னு சொல்ல போகிறோம். ஆ அதுக்கு முன்னாடி யாருன்னா சாமி கும்பிட்றதுன்னா போய் டக்குன்னு கும்பிட்டு வந்துடணும். இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு உக்கார், மிஸ்ஸு சொல்கிறது கேட்கணும்.
இங்கிட்டு உக்காரு, அப்படியே உக்காரு, உக்காரு, உக்காரு.
நானே என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். பார்க்கறதுன்னா சாமி பார்க்குறீங்களா, அதுக்கு தான் வந்துக்கிறார் சாவி எத்தனை அவர் தூரத்துலேருந்து. மேடம் நீங்கள் முடிவு பண்ணிங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்துட்டா
பார்த்துட்டோம். இல்ல பார்க்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம். டேய் கண்ணா கவனி, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
Miss, those who want interest there.
நான் ஆஃப்.
வரல.
இவ்வளோ இவ்வளோ பெரிய கோயிலுக்கு நமக்கு முக்கியமே இதுதான்ப்பா.
இப்போ ஆ நான் இந்தாண்ட வந்துடுறேன். எங்கே போடா?
ஏய் அங்க தேனி.
போ, நீ அங்கே போ.
இன்னும் பின்னாடி போ, இன்னும் பின்னாடி.
ம்
இது வரைக்கும் தெரியுதா?
ஆ ஆ
பசங்க தெரிறாங்களா? ஆ மேடம், நீங்கள் தான் இப்போ
ம்
டேய் நூறு அடி நூறு.
கற்றுக் கொடுக்க போறீங்க. குறுக்க நிற்கக்கூடாது.
கொண்டாங்க.
அவங்க போட்டோம்னா
யாரு? அவங்க பசங்க எல்லாம் போட்டுக்குவாங்க.
ஒன்றும் போட மாட்டாங்க.
தமிழ் நமக்கு யாருக்கும் இல்ல தெரியுமா?
பசங்க சிரிக்காங்க.
அங்க எழுதி இருக்கலாம், எழுதி இருக்குதா என்ன இருக்குது அப்படின்னு தமிழ்ல தான் எழுதி இருக்குதாம்.
ஏமா இப்படி முன்னாடி
இது போடுங்க, இல்லைங்க.
போடா, நீ முன்னாடி போடா, அங்க போடா.
Six standard.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க
சரி மேடம்.
Six standard.
வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்க சாமி, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்றுக்கோ எல்லாம்.
ஏய் அவன் கொஞ்சம் பின்னாடி போ, கொஞ்சம் பின்னாடி போ.
வாங்க
இப்போ உங்க மேடம் தான் இப்போ படி எடுக்க போறாங்க.
அம்மா, வாங்க.
ஆ யாரோ ஒருத்தர் வாங்க.
படி இல்லை, ஒருத்தர் வாங்க. இப்போ கை வாங்கிக்கோங்க, போடுங்க.
இப்படி நின்னுங்க.
எப்படி இது கொஞ்சம் தள்ளிக்க, தள்ளிக்க, கொஞ்சம் தள்ளிக்கடா அம்மா, கொஞ்சம் நீங்க பெண் குழந்தை கொஞ்சம் தள்ளிக்கங்க சாமி, கொஞ்சம் தள்ளிக்கங்க, கொஞ்சம் தள்ளிக்கங்க.
திரும்பி இப்படி திரும்பிக்கங்க. ஆ இங்க பாருங்க, இப்படி வச்சு இப்படி பின்னாடி
ஆ, ஏன்னா அதெல்லாம் கவர் ஆகுறப்போ. ஆ
அதுல எதுவும் ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாம் தெரியுதா?
ம் ஆ
தெரியுதா இல்லையா?
தெரியுது.
அண்ணா அவங்க பண்ணிட்டு ஒரு நிமிஷம் இருண்ணா,
ஆ ஆ ஆ லேட் ஆகுது.
அமர்த்திரவா
ஆ போடுங்க போடுங்க.
ஒன்றும் லேட் ஆனால் பரவாயில்ல.
அமர்த்தி
ஆ இப்போ நீங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, இதுதான் மெத்தடு. ஆ இந்த கல் ஃபுல்லாக பாருங்க, இதை பிடிங்க,
ஆ போட்டு நல்லா தெரியணும்.
அமர்த்திரவா.
தொடச்சுங்க. அண்ணா அண்ணா
ஆ ஆ
பசங்களும் அவங்களும் பண்ணிட்டோம்ண்ணா. இருண்ணா இருங்க மேடம் ஒரு நிமிஷம். அண்ணா கொஞ்சம் எப்படி வேணாம், என் பக்கம் வேணாம். அண்ணா இப்படி வந்துருண்ணா, அவங்க பண்ற மாதிரி இருக்கட்டும். வேணா
ஆ போட
மேடம். இப்போ பைய பையனை ஒரு ரெண்டு பேரை பண்ண சொல்லுங்க.
ஐயோ கண்ணா,
போடுங்க, அந்த ஸ்கொயருக்கு ஃபுல்லாக போட்டுருங்க. போய் நீ சொல்லு, நான் என்னென்ன சொல்லு.
விடுங்க கண்ணா, கொஞ்சம் வழி விடு கண்ணா.
முடிக்கிட்டோம்.
அம்மா கொடுங்கம்மா, கொஞ்சம் கொடுங்கம்மா
எதுக்காக பேசுறீங்க? எதுக்காக சத்தம் வருது?
கண்ணா. அதாவது இப்போ இது வந்து மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சா? இப்போ இது பவுடர் போட்டது என்னாச்சு?
லெட்டர்ஸ் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சா? இப்போ நாம படிக்கலாம். கொஞ்சம் அனுபவம் இருந்தா போதும். இப்போ நாம வந்து புத்தகத்துல பாக்குறோம், காங்கச்சா வந்து என்ன பண்றோம், ஆ இம்மா அம்மான்னு எழுத்து கூட்டி படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இதுலயும் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு சில கல்வெட்டுல வந்து இம்மு புள்ளி இருக்காது, ரொம்ப பழமையா இருந்தா. ஆனா அதுக்கு பின்னாடி வந்ததுல எல்லாம் புள்ளி வந்துருச்சு. இப்போ நாம வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து படிக்கலாம். ஆச்சா, இப்ப பாரு, இது வந்து இது என்ன, இது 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 அப்போ என்ன இது? கங்கை. இது என்ன இது? கோ
கொண்ட கரெக்டா வந்து
இன். ஆச்சா, கங்கை அது வந்துருச்சு. அப்போ இங்க பாரு, இங்க பாரு, இது என்ன இது? இது காவா இக்க மா தா ரு. ஆச்சா, இப்ப பாரு, மா நா பி வா ரு எம் வரும். இந்த மாதிரி வந்து நாம் வந்து என்னன்னா மேல இருந்து நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா இந்த கோயிலுக்கு வந்து இது என்ன இதனுடைய சாராம்சம்னா, இந்த கோயிலுக்கு வந்து விளக்கரிக்கணும் இல்லையா? அந்த விளக்கரிக்கிறதுக்காக வந்து நிலத்தை வந்து தானமா கொடுத்து அந்த நிலத்துல வரக்கூடிய வருமானத்தை வச்சு என்ன செய்யணும், இந்த கோயிலுக்கு வந்து விளக்க தீபம் ஏத்துறதுக்கு உண்டானது நெய், அதுக்கடுத்து வந்து திரி, இதெல்லாம் வந்து டெய்லி வந்து அவங்க கொடுக்கணும்.
தீபம் ஏற்றணும்.
அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கல்வெட்டுல வந்து எழுதி வைப்பாங்க. இப்ப அப்படி வந்து நீ வந்து உனக்கு நிலத்தை கொடுத்து நீ ஏமாத்திட்டீங்கன்னா கங்கை கரையில காராம்பசை வந்து சாகடிச்ச பாவம் உன்னை சேரும் அப்படின்னு எழுதிடுவாங்க. காராம்பசுன்னா என்ன? காராம்பசுன்னா அதாவது வந்து பிரெக்னண்டா இருக்கக்கூடிய ஒரு மாடு, ஒரு ஒன்பது மாசம் எட்டு மாசம் அந்த மாட்டை வந்து சாகடிச்சா என்ன பாவம் வருமோ அந்த பாவத்தை வந்து நீ அனுபவிச்சிருன்னு எழுதிடுவாங்க எல்லா கல்வெட்டுலயும் லாஸ்ட்ல. இப்ப அது மாதிரிதான் வந்து இந்த கல்வெட்டு எல்லாமே. இது வந்து சுத்தி வந்து எத்தனை கல்வெட்டு இருக்குன்னா
பதினெட்டு கல்வெட்டு, பதினெட்டு ஒரு பக்கம் பதினெட்டு, இன்னொரு பக்கம் பதினெட்டா கூட
நாற்பத்தி மூணு
மொத்தம் வந்து நாற்பது கல்வெட்டுக்கு மேல இருக்குது.
நாற்பத்தாறு, நாற்பத்தி மூணு
நாற்பது நாற்பத்தி மூணு.
ஆச்சா, இந்த கோயில்ல வந்து கல்வெட்டு மட்டும் இல்ல, இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த கோயிலுக்கு வந்து அங்கங்க நடுக்கல் எல்லாம் இருக்கும். இது வந்து ஓப்பனா இருக்கும். இது வந்து கட்டின காலத்துல வந்து என்ன பண்ணாங்க, மழை தண்ணி வந்து உள்ள வந்து வெளியே போயிடணும். ரெண்டாவது வந்து பிரைட்னஸா இருக்கணும், சூரியனுடைய வெயில் வந்து உள்ள விடணும். இது வந்து இப்படி கட்டிருந்தாங்க. பின்னாடி வரக்கூடிய காலத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஊர்ல அங்கங்க இருக்கக்கூடிய நடுக்கற்கள் எல்லாம் கொண்டு அந்த நடுக்கற்கள் பூரா இது மேல போட்டு அடைச்சு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. அப்ப வந்து என்னங்கன்னா உள்ள வந்து கோயில் வந்து ரொம்ப டார்க் ஆகி போச்சு. இப்போ வந்து இந்த ஊர்ல வந்து மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து செஞ்சு பண்ணி இது புனரமைப்பு செய்யறப்போ பழைய பிரகாரமே இதை என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பனா விட்டாங்க. அந்த நடுக்கற்கள் எல்லாம் அங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. நடுக்கற்கள்னா என்ன தெரியுமா?
இறந்தவங்க
யாருக்காவது தெரியுமா நடுக்கற்கள்னா என்னன்ட்டு?
போரிலே உயிர் நீத்தவனுக்கு, போரிலே உயிர் நீத்தவனுக்கு, இல்ல மாடு கூட சண்டை போட்டு இறந்தவனுக்கு, இல்ல புலி கூட சண்டை போட்டு இறந்தவனுக்கு, இல்ல யானை கூட சண்டை போட்டு இறந்தவனுக்கு, இந்த இல்ல ஆச்சா. இப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, மாடெல்லாம் திருட்டு போயிடுவாங்க.
டேய்,
அவங்க கூட போய் சண்டை போட்டு திரும்ப அந்த மாட்டை வந்து மீட்டு வர்றப்ப வந்து இறக்குறவனுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து நடுக்கல் வைப்பாங்க. அந்த நடுக்கல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருபதுக்கும் மேற்பட்ட நடுக்கற்கள் வந்து மேல வந்து போட்டிருந்தாங்க. இப்ப அந்த நடுக்கற்கள் எல்லாம் எங்க வச்சிருக்குன்னா அந்த இடத்துல எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் பார்க்கலாம். நம்ம
நிதானமா பேக் எடுத்துக்கங்க கையில.
அது அது வந்து அஞ்சாவது இது serial number one seventy eight, one seventy serial number one seventy seven, one seventy eight, இது டுவெண்ட்டி செவன், இது இருபத்தி ஏழாவது பில்லர், இருபத்தி ஏழாவது பில்லர், இது ஃபிஃப்டி செவன் பில்லர். இது சீரியல் நம்பர்ஸ். அது வந்து ஆ பில்லரு. அது வந்து
உடஞ்சிருந்ததை எடுத்து கட்டுறாங்க. காசு காசு கங்கா காசு அப்படின்னு தான் படுறாங்க. அதை
அதனுடைய இது கேட்கணும்.
சண்டை போடுறாங்களா? இங்க பாரு, இங்க ஒருத்தன் வந்து வில்லு வச்சிருக்காரா, கவனி. இவர் அம்புடுறாரா? இங்க பாரு, இவர் வந்து வாள் வச்சிருக்கிறாரா, சண்டை போடுறாரா? இப்ப சண்டை போடுறப்ப வந்து இறந்துட்டாங்களா? இப்ப அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொன்றுத்தையும் இருக்கா இருக்கா? மல்லன் மகன் கொல்லப்பட்டான். பாத்தியா? கோ இல்ல பா இ தா என் கொல்லப்பட்டான். கணவன் இறந்த பின்னாடி மனைவியை வந்து போய் நெருப்புல உழுவுனா உழுவாளா? அந்த மேடம் வந்து உழுவாங்களா? இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாலு அடி இருக்கும் அந்த செவுரு. அந்த நாலு அடி செவுரு வந்து இந்த பக்கமும் கல் இருக்கும், அந்த பக்கமும் கல் இருக்கும். நடுமதியில வந்து கல் இருக்காது. நடுமதியில வந்து உள்ள வந்து என்ன இருக்குன்னா செங்கல் இருக்கும். எல்லாமே வந்து செங்கல்ல போட்டு எல்லாம் அடிக்கிடுவாங்க. காரணம் என்ன கேட்டா அந்த ஈட்டு குளிர்ச்சி தன்மை வரத்துக்காக அந்த மாதிரி செஞ்சிருவாங்க அந்த காலத்துல வந்து கட்டடம் கட்டுறப்போ.
கரெக்ட். ம், ஓகே ஓகே. அதனால தான் இதுக்குள்ள அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன்
இதுதான் வந்து இந்த கோயிலுக்கு வரக்கூடிய என்ட்ரன்ஸ் அந்த காலத்துல.
கோட்டைக்கு உள்ள வந்து கோயிலுக்குள்ள வரணும்.
இதுதான் கோயிலுக்கு வரக்கூடிய வழி.
ஏன் கல்லுல எங்கேயுமே சிமெண்ட் போட்டிருக்க மாட்டாங்க.
எந்த இடத்துலயுமே பேஸ்ட் ஆயிருக்காது.
ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சுதான் இருப்பாங்க.
ஒரு கல்லுக்கு மேல ஒரு கல் இருக்கும். எப்படி ஷேப் பக்கத்துல பார்த்தா லெவன் ஒரு மாதிரி கிராஸ், அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க.
இதை வந்து ரீபில்ட் பண்றதுக்காக எல்லாம் நம்பர் போட்டு
இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சுன்னா இதை ரீபில்ட் பண்றது.
சீக்கிரம் போயிருங்க, ஒன்றும் பண்ணாது.
பார்த்து போங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து போங்கப்பா. அப்பா, நீங்க பயந்து போகாதீங்க, பார்த்து போங்க. பயந்துனா அதோட நிறுத்திக்கலாம். இப்ப குரூப் அமிச்சிடலாம், வெளியில அமிச்சிடலாம். பார்த்து போங்க, பார்த்து போங்க.
ஆ வர சொல்லி பசங்க வெளில போனா அவங்க வராங்க.
ம் ஆய் சொல்லு, ஆய் பண்ணுவாங்க.
நீங்களா
.